வணக்கம். கோமல் வி மித்ர ரூபினி. திருத்தொண்டத் தொகை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளியது. பண் கொல்லிக் கௌவாணம். தில்லை வாழந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன் இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியேன் இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன் வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன் விரிபொழில்சூழ் குன்றையான் விறன் மிண்டற்கடியேன் அல்லிமென் முல்லையந்தார் அமர் நீதி கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. திருச்சிற்றம்பலம்.
சிவசிவா. திருத்தொண்டர் தொகை. தம்பெருமான் கொடுத்த மொழி முதலாக தமிழ் மாலை செம்பொருளால் திருத்தொண்டர் தொகையான திருப்பதிகம் உம்பர்பிரான் தானருளும் உணர்வு பெற உலகேத்த எம்பெருமான் வன்தொண்டர் பாடி அவர் எதிர்பணிந்தார் என்று சொல்லி தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கு அடியேன் என்று அடியெடுத்து கொடுத்தது மட்டுமல்லாமல் பெருமானே இவர் வந்து பாட பாட இவருக்கு உணர்த்தி இவர் வழியாக வெளிப்பட்டு வெளிப்படுத்தி அருளியது தான் இந்த திருத்தொண்டர் தொகை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பெருமானே பாடியது என்பதுதான் இதற்கு வந்து உண்மையான நிலை, அதுதான் பெருமை. இந்த திருப்பதிகத்தை யார் வந்து பாட அதை கேட்டு உவக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஆரூரில் இருக்கக்கூடிய பெருமானுக்கு அன்பராவாரே என்று முடித்திருக்கிறார். சிவசிவ.